நவராத்திரி முதல் நாளான இன்று நவராத்திரியை பற்றி பார்க்கலாம். மனிதனுக்கு அவசியமான ஆற்றலின் அதிதேவதைகளாக விளங்குகின்ற சக்தியை போற்றும் விதமாக நவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. நவராத்திரி காலத்தில் முதல் 3 நாட்கள் வீரத்தை வேண்டி துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். அடுத்த 3 நாட்கள் செல்வத்தை வேண்டி மகாலட்சுமி தாயாரை வழிபட வேண்டும். அடுத்த 3 நாட்கள் கல்வி கலைகளை போற்றும் கலைமகளை வழிபட வேண்டும். நவராத்திரி பூஜை புரட்டாசி மாதத்தில் அமாவாசை கழிந்த பூர்வபட்ச பிரதமை திதியில் ஆரம்பித்து நவமி முடிய செய்யப்பட வேண்டும். ஆகவே புரட்டாசி மாதத்தின் வளர்பிறை பிரதமை முதல் நவமி வரை 9 நாட்களும் அனுஷ்டிக்கப்படுகிறது இந்த நவராத்திரி பூஜை. அதில் முக்கியமாக பாட வேண்டிய சாமி ஸ்லோகங்கள் தேவி மகாத்மியம், அபிராமி அந்தாதி, துர்க்கை அஷ்டகம், லக்ஷ்மி சோத்திரம், கனகதாரா சோத்திரம், சகலகலாவல்லி மாலை.